இந்த ஜாதகம் பீகார் முதல் அமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களின் ஜாதகம். இந்த ஜாதகம் ராசி கட்டத்தில் மேலே உள்ளதை பாருங்கள். அவர் பிறந்த தேதி பாருங்கள், ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மதியம் ஒன்று இருபது மணிக்கு அவர் பிறந்துள்ளார். பத்ரியாபூர் பீகாரில் உள்ள இடத்தில் பிறந்துள்ளார். அவர் பிறக்கும் பொழுது ராசி கட்டத்தில் என்ன கிரகங்கள் இருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். ராசி கட்டத்தை பாருங்கள் பாருங்கள் மேலே கொடுக்கப்பட்டுள்ளது.
ராசி கட்டத்தை.
அவர் பிறந்தது லக்னம் மிதுன லக்னம், ராசி விருச்சிக ராசி. அவர் பிறக்கும் பொழுது லக்னம் மிதுனம், சிம்மத்தில் கேது, கன்னியில் சனி பகவான், விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் சூரியன், குரு, புதன், ராகு என்ற நாலு கிரகங்கள் உள்ளன. அடுத்து மீனம் சுக்கிரன் செவ்வாயும் உள்ளது. இந்த ராசி கட்டத்தில் அமைந்துள்ள கிரகங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் அமைந்துள்ளது என்பதையும் பார்க்க வேண்டும். லக்னம் மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மூணாம் பாதம் அமைந்துள்ளது. சூரியன் கும்பராசியில் சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் அமைந்துள்ளது. சந்திரன் விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் அமைந்துள்ளது. செவ்வாய் மீன ராசியில் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் அமைந்துள்ளது. புதன் புதன் சதய ந கும்பராசியில் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலும், குரு கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதம், சுக்கிரன் மீனம் ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மூணாம் பாதம், சனி கன்னி ராசியில் உத்திரம் நாலாம் பாதம், ராகு பகவான் கும்ப ராசியில் பூரட்டாதி ரெண்டாம் பாதம், கேது பகவான் சிம்ம ராசியில் பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலும் இவ்வாறு அமைய பெற்றுள்ளது அவர் பிறக்கும் பொழுது. இப்பொழுது நாம் எந்த கிரகம் எந்த இடத்தில் உள்ளது என்பதையும் எந்த நட்சத்திர பாதத்தில் அமர்ந்துள்ளது என்பதையும் நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு எந்த நட்சத்திரம் எந்த பார்வை உள்ளது, எது ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், லக்னத்திற்கு பனிரெண்டு லக்னத்திற்கு பத்தாம் இடமாகிய மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். விருச்சகத்தில் சந்திரன் நீச்சம் பெற்று இருக்கிறார். சுக்கிரன் செவ்வாய் கூடி மீனத்தில் இருந்து ஏழாம் பார்வையாக சனி பகவான் கன்னியுள்ள சனி பகவானை பார்க்கிறார். சுக்கிரன் செவ்வாய் பார்வை சனி. சனி பகவானின் பார்வை சந்திரனை மூணாவது பார்வையாகவும் ஏழாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் செவ்வாயும் சனி பார்க்கிறார். இவ்வாறு கிரக பார்வையில் அப்பொழுது அவருக்கு அமைந்துள்ளது பிறக்கும் பொழுது. இதையும் நாம் கவனித்து கொள்ள வேண்டும். பிறகு நாம் பார்க்க வேண்டியது ஜாதகத்தில் என்ன திசையில் ஒருவர் பிறந்தார், தற்போது என்ன திசை நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டு இருந்த திசை எப்படி உள்ளது என்பதெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். புதன் ஆரம்பிக்கும் பொழுது புதன் கேட்ட நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதால் புதன் மகாதிசை ஆரம்பித்துள்ளது இவருக்கு. பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வருடம் வரை புதன் மகாதிசை. அடுத்து கேது மகாதிசை பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரை கேது மகாதசை. அடுத்து சுக்கிர மகாதசை பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை. அடுத்து சூரியன் பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வரை. அடுத்து சந்திரன் மகாதசை பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி நாலு வரை. அடுத்து செவ்வாய் தசை பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு வரை. ராகு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரை. இவ்வாறு உள்ளது. இப்பொழுது நாம் என்ன திசை இவருக்கு நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ராகு தசையில் சுக்கிர புத்தி, ராகு தசையில் சுக்கிர புத்தி நடக்கிறது. இருபத்தி நாலு வரை ராகுவில் சுக்கிரன் ராகு பத்து பன்னிரெண்டு இருபத்தி நாலு ராகு தசையில் சுக்கிரன் தசை முடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரை உள்ளது. ராகுவில் சுக்கிரன் திசை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரை இவருக்கு ஒரு சிறப்பான காலமாகவே அமையும். ஏனென்றால் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறது. சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறது. ராகுவும் புரட்டாதி இரண்டாம் இடம், குரு புரட்டாதி என்பது குரு நட்சத்திரத்தில் ராகு அமைந்திரு இருக்கிறது. அந்த குரு ரெண்டு ராகு புரட்டாதி ரெண்டில் பாதத்தில் அமைந்துள்ளதால் புரட்டாதி ரெண்டு என்பது புஷ்கரண நவாம்சம் பெற்றுள்ளது. ஆதலால் இந்த ராகு மகாதிசையில் பல வெற்றிகளை வாய்ப்புகளை அவர் பெறுவார் என்பதுதான் இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். புஷ்ப புஷ்ப நவாம்ச அதிர்ஷ்டம் என்பது ராகு புரட்டாதி நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் அமைவதால் வருகிறது. ஆதலால் இந்த ராகு தசை முழுவதுமே அவருக்கு நல்ல பலன்களை இருபது வருட காலமாக தந்து கொண்டு இருக்கிறது. அவர் பல வருடம் இருபத்தஞ்சி வருடமாக குறிப்பாக முதலமைச்சராகவும் பாராளுமன்றத்தில் அமைச்சராகவும் பல வகித்து கொண்டு வருகிறார். இன்னமும் ராகு தசை இருபத்தி ஒம்பது வரை உள்ளது. அந்த திசை வரையிலும் இவருக்கு நன்றாக சிறப்பாக அமையும் என்பதில் ஒன்றும் ஐயமில்லை. குரு தசையுமே நன்றாக தான் இருக்கிறது. ஏனென்றால் குருவும் குருவும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் தான் இருக்கிறார். அடுத்து குரு மகாதசை வரப்போகிறது. அது ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரை இவர் உடைய ஜோ ஜாதகம் ஒரு நல்ல அமைப்பை பெற்றுள்ளது. ஆதலால் நல்ல நிலையில் பிறப்பவர்களுக்கு ஜாதகம் ஆரம்பம் முதல் முடியும் வரை அவர்கள் ஒரு நல்ல மேல்நிலையிலே இருந்து செல்வார்கள் என்பதற்கு இந்த மகாதிசை அமைப்புகள் மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த மகாதிசை நட்சத்திரம் அமைப்புகள் எந்த நட்சத்திரத்தில் அமைந்துள்ளது கிரகங்கள் என்பதை பார்த்து நாம் தெரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை சிறப்பாக அமையுமா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளலாம். இவர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரையிலுமே இவருக்கு ஒரு சிறப்பான காலமாகவே இருக்கிறது. ஏதேனும் சிறு பிரச்சனைகள் வரலாமே தவிர இவர் ஒரு நல்ல நிலையில் சிறந்து விளங்குவார் மனிதராக இருப்பார் என்பதில் ஐயம் இல்லை. ஏனென்றால் அதன் அதற்கு ஏற்றாற்போல் இவருடைய கிரக அமைப்புகள் உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆதலால் அவருக்கு எப்பொழுதுமே நல்ல திசை நடப்பதால் நல்ல நன்மையே தான் அவருக்கு நடக்கும் என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொருவருக்கும் என்ன திசை நடக்கிறது, எத்தனை வருடம் அந்த திசை நடக்கும், அந்த திசையால் நமக்கு நன்மை உண்டா தீமை உண்டா என்பதையெல்லாம் இந்த மாதிரியாக பிறக்கும்போது உள்ள ஜாதக கட்டத்தில் அமைந்த கிரகங்களை பார்த்து நாம் அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொருவருக்கும் சிறப்பான காலம் எந்த வருடம் எப்பொழுது வரும் என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம் இதன் மூலம். இது நாம் ஆராய்ச்சி பண்ணுவதற்காக எடுத்துக்கொண்ட ஜாதகம். ஏனென்றால் இன்று இன்று பாராளுமன்றம் அமைய இவர்கள் எல்லாம் கூட்டணிக்கு பலமாக இருந்தால்தான் பிரதமர் மோடி அவர்களுக்கு கூட்டணி அமைத்து பிரதமராகும் நிலை இருப்பதாக உருவாகிறது. ஆதலால் இவருடைய பங்கும் முக்கியமாக வகிக்கிறது. தற்போது ராகு பகவான் கூரையின் மேல் உயர்த்தி வைத்து பிரபலமாக காட்டுவார் என்பது இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ராகு பகவான் ஒரு பிரம்மாண்டமான கிரகம். அவர் அனைத்திற்கும் பிரம்மாண்டமான இடத்தில் வைப்பார் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அவர் நின்ற நட்சத்திரை பொறுத்து அவர்களுக்கு உதவி செய்வார் ராகு பகவான். பிறக்கும் காலத்தில் அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் என்றால் ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். ஒன்பதாம் இடம் லக்னத்திற்கு லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் உள்ளது. அனைத்து கிரகங்களுமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மூலம் அங்கு அமைந்துள்ளது. ஆதலால் அவருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திலும் சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகம் இருக்கிறது. அந்த கிரகத்தை சனி பார்வை செய்கிறார். சனி என்றால் பொது ஜனங்கள் தொடர்புடையது. சனி பொது ஜனங்களை கவனித்து கொள்ளுமாறு அவர்களை மேலோக்கி செல்லு. சுக்கிரன் உச்சம் பெற்றதால் மேன்மேலும் சிறப்படைய செய்யும் என்பதை இந்த ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு அடுத்த ஜாதகத்தின் எவ்வாறு அமைந்துள்ள கிரகம் எப்படி வேலை செய்கிறது, பலன் கொடுக்கிறது என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளலாம் அடுத்த ஜாதகத்தில். அனைவருக்கும் வணக்கம்.